ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொறையுடைமை பார்க்க போகிறோம். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொறையுடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னா நிலத்தை வந்து நம்ம எப்படி நிலத்தை தோன்றவ பொறுத்துக்கிறதோ அதே மாதிரி நம்ம இழிவு சொல் பேசுகிறவங்களையும் அதை வந்து தாங்கிக் கொள்வது உயர்ந்த மனிதநேயம் சொல்கிறாங்க. பொருள், பொறுமைக்கும் இலக்கணமாக திகழ்வது நிலம். இழிச்சொல் சொல்வோரையும் தாங்கிக் கொள்வது உயர்ந்த மனித நேயம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அடுத்து, பொறுத்தல் இறப்பினும் என்றும் அதனை மறுத்தல் அதனினும் நன்று. ஒருவன் செய்த தீமையை பொறுத்து கொள்வது சிறந்ததாகும். உடனே அதனை மறைந்து மறந்து விடுவது அதைவிட சிறந்ததாகும். ஒருத்தர் நம்மளுக்கு தீமை செஞ்சா அப்படின்னா அதை வந்து பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுத்து கொள்ளதான் பெரிய மனஸ்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதை உடனே மறந்து விடுவது என்ன அப்படின்னா அதை விட சிறந்ததாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்தல் இறப்பினும் என்றும் அதனை மறுத்தல் அதனினும் நன்று. தேர்டு, மூன்றாவது குறள், இன்மையுள் இன்மை விருந்து ஊறல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இன்மையுள் இன்மை விருந்து ஊறல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வறுமையில் வறுமை விருந்தினரை போற்றாமல் இருப்பது, வலிமையில் வலிமை தீமை செய்தவரை பொறுத்து கொண்டிருப்பது. இப்போ நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா கஷ்டத்தில் இருக்கோம், அப்போ யாராச்சும் விருந்தினர் வந்துட்டாங்க அப்படின்னா ஐயோ ரொம்ப ஒன்றுமே இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப வந்து விருந்தினர் வ வறுமையாக இருப்போம்ல. அதே மாதிரி அந்த வலிமையிலே வலிமை என்ன அப்படின்னா தீமை செய்தவரை பொறுத்து கொள்வது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இன்மையுள் இன்மை விருந்து ஊறல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இன்மை அப்படின்னா வறுமை, இன் வன்மை அப்படின்னா வலிமை. ரெண்டு சொல்லி இன் வந்து வலிமை, இன்மை அப்படின்னா வறுமை, வன்மை அப்படின்னா வலிமை. நாலாவது குறள் நாலாவது குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொருள், நிறைகுணம் தன்னிடம் நீங்காமல் இருக்க வேண்டுமென நினைப்பவன் பொறுமையை காத்து வாழ வேண்டும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படின்னா இங்கே நிறை அப்படின்னா சால்பு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உன்னோட நல்ல குணம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீ எப்படி கா காப்பாற்றுக்கணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு சண்டை வந்தா அப்படின்னா அதை பொறுமையாக நீ ஹேண்டில் பண்ணுனா உன்னிட்ட வந்து நிறைகுணம் தன்னி தன்னிடம் நீங்காமல் இருக்க அந்த நல்ல குணம் வந்து உன்னிட்ட வந்து போகவே போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஐந்தாவது குறள், ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பார் பொறுத்தார் பொன்போல் பொதிந்து. பொருள் என்னன்னா பெரியோர் தீமை செய்தவருக்கு தீமை செய்தவரை மதிக்க மாட்டார்கள், தீமையை பொறுத்து கொண்டவரை தான் மதிப்பார்கள். என்ன பொருள் அப்படின்னா இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு தீமை செஞ்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் திரும்பி அவங்களுக்கு தீமை செஞ்சாங்க செஞ்சீங்கன்னா அதை பெரியோர் வந்து இவன் வந்து பழிக்கு பழி வாங்குறியா அப்படின்ட்டு உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க. ஆனால் அதை வந்து பொறுத்து கொண்டு தீமை செஞ்சுட்டியா, சின்ன பையன் மாதிரி தீமை செஞ்சுட்டியா விட்டுட்டு போவோம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்கள தான் பெரியவர் வந்து உங்களை மதிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பார் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. அடுத்து ஆறாவது குறள், ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். துன்பம் கொடுத்தவருக்கு துன்பம் செய்தவர் ஒரு நாள் மட்டும் மகிழ்வார். துன்பத்தை தாங்கி கொண்டவருக்கு ஆயுள் முழுவதும் அது பெருமையை பெற்று தந்துவிடும். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு துன்பம் செய்கிறீங்க அப்படின்னா அதே துன்பத்தை நீங்களும் உங்களுக்கு செய்கிறாங்க, திரு திரும்பி நீங்கள் அதே செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு துன்பம் செஞ்சுட்டு துன்பம் ஒருத்தவங்க உங்களுக்கு செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் அதை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா அது அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அது வந்து நான் தீமை செஞ்சேன் ஆனால் அவன் வந்து என்னை வந்து எதுவுமே செய்யாமல் விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்ட்டு அது பெருமையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். திறனல்ல தற்பிற செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. திறனல்ல தற்பிற செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஒருவன் செய்த தீமைக்கு தான் மனம் நொந்து போனாலும் செய்தவனுக்கு திரும்பவும் தீமை செய்யாமல் இருப்பதே அறமாகும். அதே அடுத்தடுத்ததான் மீனிங்காக வரும். திறனல்ல தற்பிற செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஒருத்தன் உங்களுக்கு தீமை செஞ்சாங்க அப்படின்னா அதை வந்து மனம் நொந்து போய் திரும்பி அதை வந்து செய் அந்த அந்த தீமை செஞ்சவனுக்கு நீங்கள் தீமை செய்யாமல் இருக்கணும். அந்த செய்யாமல் இருக்கிறது என்ன அப்படின்னா அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது குறள், மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தன் தகுதியாய் வென்றுவிடல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தன் தகுதியாய் வென்றுவிடல். செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும். ஒருத்தன் ரொம்ப செருக்கிற செருக்கா இருக்கியா அவன் தீமை செஞ்சாலும் நீங்கள் அதை பொறுமையால் வந்து நீங்கள் வந்து அதை வந்து வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியாய் வென்றுவிடல். ஒன்பதாவது குறள், துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். துறந்தாரின் தூய்மை உடையார் இன் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரை பற்றற்ற துறவியரின் மேலானவர். என்ன அப்படின்னா நீங்கள் ஒருத்தவங்க வரம்பு கடந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க தீய சொற்களையும் நீங்கள் பொறுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் துறவிக்கு மேலானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். அடுத்து பத்தாவது குறள், உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரை மேலானவர். ஓகேவா, புரியுதுல? உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்வர் மேலானவர். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.